மனிதனுடைய சுபாவமே எந்த காரியத்திலும் வெற்றி கண்டு விட்டால் நான் வெற்றி கொண்டேன் என்று அகங்காரம் கொள்வது. சரியாக நடைபெறாவிட்டால் அப்பொழுது என் கர்மா, என் வினை, கடவுள் இப்படி சோதிச்சுட்டார் என்றெல்லாம் அடுத்தவர் மேலே போடுவது நம்முடைய இயற்கையான ஒரு குணம். ஆகவே நாமும் செய்யவில்லை, கடவுளும் செய்விக்கவில்லை. நம்முடைய வினை பயனாக வரக்கூடிய எத்தனை பலன் இருந்தாலும் அத்தனையும் வரக்கூடியது. முயற்சி நம்முடைய முயற்சி, செய் வினையினுடைய பயனாக முன்ஜென்மால் செய்த வினையின் பயனாக நல்லதும் கிட்டுகிறது, கெடுதலும் கிட்டுகிறது. அதைத்தான் புண்ணியம் பாவம் என்று சொல்கிறார்கள். புண்ணியத்தின் பயனாக சுகமும் பாவத்தின் பயனாக துக்கமும் வரக்கூடியது. இரண்டுமே மனிதனுடைய முயற்சியினாலே செய்யப்பட்டது தான் புண்ணிய காரியமும் பாவகாரியமும். அதனுடைய பலனும் மனிதனுக்கு வரக்கூடியது. புண்ணியத்தின் பயனாக சுகமும் புண்ணியத்தின் பாவத்தின் பயனாக துக்கமும் வரக்கூடியது. இதில் இறைவனை சொல்வதற்கோ நான் தான் எல்லாம் சேர்ந்து அகங்காரப்படுவதற்கோ கடவுளை வெய்வதற்கோ எனக்கு இப்படிலாம் செஞ்சு கூட நல்ல காரியம் செஞ்சு கூட கடவுள் இப்படி சோதிக்கிறாரே என்று கடவுள் மீது கோபப்படுவதற்கோ எந்த தகுதியும் நமக்கு கிடையாது. வினை பயனை நாம் அனுபவிக்கிறோம். விதை விதைத்தவன் பலனை அனுபவிக்கிறான் என்பது போல நம் வினை நமக்கு பலத்தை கொடுக்கிறது. ஆகவே நல்ல வினை நிறைய செய்ய செய்ய நமக்கு நல்ல பலன் நிறைய கிடைக்கும். தீய பலன் தீய கர்மாக்களை நிறைய செய்ய செய்ய நமக்கு தீய பலன் வருகிறது. ஆக மனிதனுடைய முயற்சி எப்படியாக ஆகிறதோ அப்படித்தான் இந்த பயனும் பலனும் கிட்டுகிறது. இறைவனை நாம் கெட்டியாக நம்பி உறுதியாக நம்பினால் இந்த பலன் கூட எந்த அளவுக்கு நமக்கு உபதிரவம் இல்லாமல் இருக்குமோ அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்குமோ அந்த அளவுக்கு பலனை கொடுத்து தலைக்கு வந்து தலைப்பாயோடு போய்விட்டதுன்னு சொல்வார்களே, அதுபோல் நம்மை தப்பித்து வைத்துக் கொள்வதற்கும் குறைத்து கொள்வதற்கும் வாய்ப்பாக அமையும். வெயில் காலத்திலே மழை காலத்திலே ரெயின் கோட் போட்டுக்கொண்டால் எப்படி நமக்கு மீது மழையெல்லாம் பெய்யாதோ அதுபோல் மழை பெய்தாலும் நம் மீது படாதோ அதுபோல் வினை பயனை அனுபவிக்க வேண்டிய நிலை நமக்கு வந்தாலும் அவை தவிர்த்து கொள்வதற்கு வாய்ப்பாக ரெயின் கோட் இருப்பது போல் இறைவனுடைய அருளும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் நல்வினை பயனுடைய ஒரு பலனும் கிட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆகவே நான் தான் செய்தேன் என்ற அகங்காரத்தை விடுவது மிக மிக நல்லது.